இன்று ஆய்வு பணிக்கு வந்திருக்கிற இடம் இது என்ன பஞ்சாயத்து?
இது சாம்பவர்வடகரை பஞ்சாயத்து.
இது சாம்பவர்வடகரை டவுன் பஞ்சாயத்து சேர்ந்த இடம். இங்கே இது வரைக்கும் எதுவும் போர்வெல் போடலை, கிணறு அமைக்கலை. இது மானாவாரி விவசாயம்தான் இது வரைக்கும். இந்த ஏரியாவில் பாறை அமைப்புங்கிறது வடக்கு ஒரு முப்பது டிகிரி மேற்குங்கிற கோணத்தில் இருக்கும். ஸோ இப்போ வந்து ஏறக்குறைய கிழக்கு மேற்காக ஸ்கேன் பண்ணணும். இது கிழக்கிருந்து முதல் ஸ்கேன் ஆரம்பம். நாற்பத்தஞ்சு மீட்டர் லென்த்து, நூற்றி இருபத்தஞ்சி மீட்ரு ஆழம்தான் வச்சுருக்கேன். ஏன்னா இது வந்து கிணறுக்கு தான் முக்கியம். கிணறுக்கு பெஸ்ட்டு பாயிண்ட்டு அமைஞ்சால் நல்லது அப்படிங்காங்க. போர்வெல் பாயிண்ட் அமைஞ்சாலும் ரெக்கமெண்ட் பண்ணிடுவேன். நூற்றி இருபத்தஞ்சி மீட்டர் ஆழத்துக்குள்ளே கிணறுக்கு ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி. இந்த வடகிழக்கு மூலையிலேருந்து ஆரம்பிச்சிருக்கோம். இது மிக கடினமான பாறையாக இருக்கும் இந்த ஏரியா. இங்கிட்டு உள்ள கல்லாம்புள்ளி, பொய்கை, இங்கே உள்ள வடக்க வடமேற்கில், இங்கே தெற்க வந்து அநேகமாக இந்த சாரத்தில் சுந்தரபாண்டியபுரம் வரும். அது எல்லாமே மிக மிக கடினமான பாறை அமைப்பாக ஆனது. இங்கே பக்கத்தில் கிணறு இருக்கான். நாற்பது அடிக்கு கீழே கருங்கல் பாறை வந்திருக்கு. இது ரெண்டாவது ஸ்கேனு. டிரான்ஸ்மிட்டர் கருவியை வந்து மேற்கு ஓரத்துக்கு கொண்டு போக சொல்லியாச்சு. ஏன்னா இந்த முதல் ஸ்கேன் வந்து இங்கே பாதியிலேயே முடியுது. அதனால் இந்த இடத்த முழுமையாக கவர் பண்ணுறதுக்காக அங்கே மேற்கு மூலைக்கு போயாச்சு, ஏறக்குறைய தென்மேற்கு மூலைக்கு கொண்டு போயாச்சு. இது நாற்பத்தஞ்சு மீட்டர் லென்த்து, நூற்றி இருபத்தஞ்சி மீட்டர் ஆழம். முதல் ஸ்கேனில் மூணு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். மிக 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 சுமாரான இடம். நாற்பது நாற்பத்தஞ்சு அடிக்கு கீழே க கருங்கல் பாறை வந்துடும். அதிகப்படியாக அறுபது அடி வரைக்கும் மாங்கொட்டை பாறை, அந்த சிதைவு பாறை எதிர்பார்க்கலாம். சிதைவு பாறை இருந்தாலுமே பெரிய அளவில் ஒன்றும் அதில் ஈரமாக தண்ணீரோ இல்லை. இந்த வருடம் இங்கே வந்து மழைப்பொழிவு ரொம்ப ரொம்ப குறைவு. அதிகப்படி அறுபது அடி ஆழம் சிதைவு எதிர்பார்க்கலாம். குறைந்தபட்சம் நாற்பது அடி ஆழம். அதுக்கு கீழே முடிவற்ற கருங்கல் பாறை. ஸோ அது என்ன சொல்லுதுன்னா, போர்வெல் போட தகுதி இல்லாத இடம்னு சொல்லுது. ஆழமாக போர்வெல் போடக்கூடாது இந்த பகுதியில். இந்த ரெண்டாவது ஸ்கேன் நம்ம கவர் பண்ணாத ஏரியா நிலத்தடி பாறை இப்போ என்னங்கிறது இன்னும் ஒரு பத்து நிமிஷத்தில் தெரிஞ்சிடும். இது அவங்க இடத்தினுடைய தெற்கு ஓரத்துக்கு வந்தாச்சு. இது மூணாவது ஸ்கேனு. டிரான்ஸ்மிட்டர் கருவி மேற்கே இருக்குது. நாற்பத்தஞ்சு மீட்டர் லென்த்து, நூற்றி இருபத்தஞ்சி மீட்டர் ஆழம். இப்போ முதல் ஸ்கேனில் அடையாளம் வச்ச மூணு பாயிண்ட்டையும் எடுக்க சொல்லிட்டேன். இப்போ ரெண்டாவது ஸ்கேனில் ஒரு மூணு இடம் அடையாளம் வச்சுருக்கு. அது கொஞ்சம் நல்லா மேலே நல்லா ஈரமாக இருக்குது. ஒரு எண்பது அடி வரைக்கும் தண்ணி உள்ள பாறை அமைப்பு இருக்கிற மாதிரி காட்டுது ரிப்போர்ட்டு. ஒரு சந்தேகம் என்னென்னா, அது பக்கத்தில் வயல் இருக்குது. இது வந்து சேண்டி சாயில், மணல் பாங்கான மண். அதனால் வயல்னால எப்படி இங்கே ஒரு பத்து இருபது முப்பது அடி வரைக்கும் அதனுடைய எஃபெக்ட் இருக்கும், அந்த ஈரப்பதம். ஸோ அந்த சந்தேகத்தை போக்குறதுக்காக அதுக்கு நேர வடக்க வடமேற்கு மூலையிலேருந்து ஒரு ஸ்கேன் பண்ணி கொடுப்பேன். அந்த பக்கம் வயல் இல்லை, அதனால் அது உறுதி பண்ணப்படும். இப்போ வச்சுக்கிற டிரான்ஸ்மிட்டர் கருவி அந்த வயல் ஓரத்தில் தான் இருக்குது. இந்த ரிப்போர்ட்டை பார்த்துட்டு அந்த வடமேற்கு மூலையிலும் ஒரு ஸ்கேன் எடுத்தாச்சுன்னா அந்த இடம் ரொம்ப தெள்ள தெளிவாக முடிவாயிரும். இந்த பகுதியில் வந்து கிணறு அமைப்பதற்கு கிண கிணறு மட்டும்தான் அமைக்கணும். போர்வெல் ஆழமாக போர்வெல் போட தகுதி கிடையாது. கிணறு அமைப்பதற்கு முன்பு ஆய்வு போர் போடணும், அதாவது டெஸ்ட் போர்வெல். நாலு ரேஞ்ச் இருக்குது. பவர் இருக்கு வச்சு போடக்கூடாது. ரொம்ப பவர் குறைந்த இருக்குது, முக்காலி போட்டு போடுவாங்க. அதை வச்சு நூறு அடி ஆழம் டெஸ்ட் போர் போட்டு, அதை இப்போ போடக்கூடாது. செப்டம்பர் அக்டோ அக்டோபர் மிக மிக வறண்ட காலம், செப்டம்பர் அக்டோபர். அந்த நேரத்தில் டெஸ்ட் போர் போட்டால் தான் நல்லது. ஒரு அறுபது அடி அல்லது எண்பது அடிக்குள்ளே தண்ணி வந்தால் நிச்சயம் அதில் கிணறு அடிக்கலாம். ஈர கசிவு சகதி வந்தால் கூட கிணறு அடிச்சிடலாம்.
இந்த ஏரியாவை பொறுத்தவரை சைடு போருங்கிறது மேற்கே கிழக்க தான் போடணும். ஏன்னா வ வடக்கு தெற்குங்கிறது நீரோட்ட பாதை, கிழக்கு மேற்குங்கிறது நம்ம சைடு போர் போட்டால் தான் பலவிதமான பாறை அமைப்புகளை கட் பண்ணி சைடு போரில் தண்ணி வரும். மூணாவது ஸ்கேனில் மேற்கு இருந்து இருபத்தி ரெண்டாவது மீட்டரில் ஒரு இடம் அடையாளம் வருது. இதில் வந்து இந்த ஸ்கேனில் வந்து அந்த க வயலினுடைய அந்த ஈரப்பத எஃபெக்ட் இதில் இல்லை. அதனால் இந்த பாயிண்ட்டை நம்பலாம். இப்போது ரெண்டாவது ஸ்கேனில் அடையாளம் வச்ச அந்த மூணு பாயிண்ட்டு அது உறுதி பண்ணுறதுக்காக ஈரப்பதம் இல்லாத அந்த வடமேற்கு மூலைக்கு போக போகிறேன். நாலாவது ஸ்கேன் அங்கே தான் நடக்க போகுது. போங்க, அங்கே போயிருங்க. இது பக்கத்து வயல் வயல் பக்கத்து தோட்டத்தில் வயல் நெல்லுக்கு தண்ணி விட்ட எஃபெக்ட் வந்து இங்கே இருக்குது. இங்கே அந்த அதனுடைய எஃபெக்ட் வடக்கு தெற்க தான் போதே ஒழிய கிழக்கு வரல. இது நாலாவது ஸ்கேனு, நாற்பத்தஞ்சு மீட்டர் லென்த்து, நூற்றி அறுபத்தஞ்சி மீட்டர் ஆழம். அவங்க இடத்தினுடைய ஏறக்குறைய வடமேற்கு மூலைக்கு வந்தாச்சு. இதில் ஈரப்பதம் அந்த மாதிரி வாய்ப்பு இல்லை. அங்கே பக்கத்து தோட்டத்தினுடைய ஈரப்பதம் அங்கே பாதிப்பு பாதிப்பு ஏற்படுத்தாது. இப்போ மூணாவது ஸ்கேனில் ஒரு ஒரே ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். ரெண்டாவது ஸ்கேனில் ஒரு மூணு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அந்த ரெண்டாவது ஸ்கேனுடைய பாயிண்ட்டு உறுதி பண்ணுறதுக்காக தான் அந்த ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. ஸோ நாலு கே ஸ்கேன் முடிவில் இந்த நாலாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். இந்த நாலாவது ஸ்கேன் அடையாளம், ரெண்டாவது ஸ்கேன் அடையாளம், அங்கே மூணாவது ஸ்கேன் அடையாளம், இது எல்லாமே ஒரே சரம் வடக்கு தெற்கு, அதாவது வடமேற்கு தென்கிழக்கில் அமையுது. இந்த ஏரியாவில் நீரோட்ட அமைப்பும் வடமேற்கு தென்கிழக்கு தான். இந்த மூணு பாயிண்ட்டு ஒரே கொடியில் வருது. அதிகப்படி எண்பது அடி, அதுக்கெல்லாம் ஒன்றுமே இருக்காது. எண்பது அடிங்கிறது ஒரு நாற்பத்தஞ்சி ஐம்பது அடி தான் இந்த ஏரியா பொறுத்தவரை. இது ஃபஸ்ட்டு இவங்களை டெஸ்ட் போர் போட சொன்னது ரெண்டாவது ஸ்கேனில் அங்கே ரெண்டாவது இடம் அங்கே உள்ளே இருக்குது. அந்த இடத்த தான் ஃபஸ்ட்டு டெஸ்ட் போர் போட சொல்லியிருக்கேன். அதுலேயே அவங்களுக்கு ஒரு அறுபது அடிக்குள்ளே ஈரம் ஈர கசிவு செப்டம்பர் அக்டோபர் மாதத்தில் வந்துடணும். இப்போ போட்டால் தண்ணியே வெளியே ஓடிடும். இப்போ போ போர் போட்டு பிரயோஜனம் கிடையாது. செப்டம்பர் அக்டோபரில் போட்டால் தான் ரொம்ப நமக்கு துல்லியமான ரிசல்ட் கிடைக்கும். அப்போ டெஸ்ட் போர் போட்டு அதில் கிணறு அடிச்சிட வேண்டியதான். ஆழமாக போர்வெல் போட தகுதியற்ற இடம், கிணறுக்கு நல்ல இடம் தான் அந்த ஏரியா. அறுபது அடி வரைக்கும் கிணறு அடிக்கலாம். அதுக்கப்புறம் சைடு போர் கிழக்கு மேற்கு அமைக்கலாம்.
இது முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு. மூணு இடம் அடையாளம் வச்சு அதை திரும்ப எடுத்தாச்சு. இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு. மூணு பாயிண்ட் அடையாளம் இருக்குது. மேலேருந்து ஈரப்பதம், பக்கத்து நெல் வயலுடைய போயிட்டு. மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, இதில் ஒரு பாயிண்ட் அடையாளம் இருக்குது. இது நாலாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, இதில் ஒரு பாயிண்ட் அடையாளம் இருக்குது. ரெண்டாவதில் உள்ள மூணாவது பாயிண்ட்டு, மூணாவது பாயிண்ட் அடையாளம், நாலாவது பாயிண்ட் அடையாளம் வடமேற்கு தென்கிழக்குங்கிற நீரோட்டத்தை காட்டுது. ஆனால் போதிய அளவு நீர்வளம் இல்லை. ஆகையால் ரெண்டாவது ஸ்கேனில் உள்ள ரெண்டாவது பாயிண்ட்டை டெஸ்ட் போர்வெல் போட சொல்லியிருக்கேன். அதில் போதிய அளவு தண்ணீர் வந்தால் கிணறு அமைக்கணும்.